அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தமிழகத்திலே கதை சொல்லும் வரலாறு என்பது சங்க இலக்கிய காலத்திலிருந்து தொடர்ந்து நம்மிடையே இருந்து வருகிறது. பல்வேறு அரசர்களுடைய கதை, பொதுமக்களினுடைய கதை, அதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அறச்செய்திகள் இவற்றையெல்லாம் தொகுத்துச் சொல்லும் மரபில்தான் கதை சொல்லும் போக்கு பாடல்களாகவும், அதைத் தொடர்ந்து உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று சொல்லப்படும் சிலப்பதிகாரம் என்ற பெருங்காவியத்தின் மூலமாகவும், இன்னும் அதைத் தொடர்ந்து பல்வேறு பெருங்காப்பியங்கள், குறுங்காப்பியங்கள் இவைகளெல்லாம் தொகுத்துச் சொன்ன கதைகள்தான் ஆயிரம் ஆயிரமாய் கதைகளாய் நம்மிடையே நிலவி வருகின்றன. அவற்றின் மூலம் பண்டைய வரலாறு, அதன் மூலமாக ஏதோ சில படிப்பினைகள், இவற்றை வைத்துத்தான் நம் வாழ்க்கையில் அறத்தின் தரத்தை நாம் வரையறை செய்து கொள்ளுகிறோம். தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு என்று சொல்லும் போதெல்லாம் எதை நாம் கலாச்சார கூறுகளாகவும் பண்பாட்டு கூறுகளாகவும் அடையாளம் காண்கிறோமோ அவையெல்லாம் இந்த கதைகளிலிருந்து எதிரொலிக்கக்கூடிய அறச்செய்திகளாகவே நம்மை வந்தடைந்திருக்கின்றன. அதனால்தான் நல்லவர்கள் எந்த நிலையிலும் அவர்களுடைய அறத்திலிருந்து விலகாதவர்களாயிருந்து நல்ல பேற்றை அடைவார்கள் என்றும், தீய குணமுடையவர்கள் அவர்கள் கூடா நட்பினாலோ அல்லது மற்றைய தீய பழக்கங்களாலோ அவர்கள் வாழ்க்கை தரத்திலிருந்து நசிந்துபட்டு போய் கூடாத செயல்களிலே ஈடுபட்டு தோல்வியை தழுவியதுமாக இங்கே பல்வேறு கதைகள் நிலவி வருகின்றன. இவற்றிலெல்லாம் உலக அளவில் கதைகள் என்று சொல்லும் போது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சிந்திப்பது, அமானுஷ்யமான சில செயல்களிலே ஈடுபடுவது, பேய்க்கதைகள் என்று இதுவும் கதை சொல்லும் களத்திலே பேய்க்கதைகள் என்று தனியே ஒரு பிரிவு போலே வைத்து அதன் மூலமாகவும் முன்னொரு காலத்திலே இப்படி இருந்தவர்களுக்குள்ளே இதுபோன்று சில சம்பவங்கள் நடந்தன, அதன் மூலமாய் என்று தொடங்கி சில கதைகளை சொல்லி வருகிறார்கள். நம்மை பயங்கொள்ளச் செய்யும் அளவிற்கு பேய்க்கதைகள் இருந்தாலும் அதையும் கடந்து அதன் மூலமாகவும் அறச்செய்தி ஒன்றை சொல்லக்கூடிய அளவிலே இங்கே கதைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் ஆவணப்படுத்தப்பட்ட பேய்க்கதைகளுக்குள்ளே ஒரு ஆவியை வைத்து சொல்லப்படும் முதல் கதையாக தமிழ் இலக்கிய வரலாற்றிலே பார்க்கப்படுவது பழையனூர் நீலி கதை. யாராவது அழுது சாதிப்பதற்காக வேண்டி பொய்யாய் கண்ணீர் வடித்தால் நாம் உடனே என்ன சொல்லுகிறோம்? நீலி கண்ணீர் வடிக்காதே என்றுதானே சொல்லுகிறோம். அந்த நீலி எனப்படுபவள் யார்? அவளுடைய கண்ணீர் ஏன் பொய்க்கண்ணீராக பேசப்படுகிறது?
அந்த கதையினுடைய களத்தை இப்போது நாம் ஆராய்வோம். பழையனூர் என்ற சிற்றூர் மிகவும் தொன்மை சிறப்பும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்தது. தமிழகத்தின் தலைநகரமான சென்னையை அடுத்து இருக்கக்கூடிய தொண்டை நாட்டின் கண் விளங்கும் பாடல் பெற்ற சிவத்தலங்களுக்குள்ளே ஒன்றான திரு ஆலங்காடு திருத்தலத்தின் வெளிப்புற பகுதியைத்தான் பழையனூர் என்ற பெயராலே அழைக்கிறார்கள். அந்த ஊர் பெயரே அதன் தொன்மைக்கு சான்றாக அமைகிறது. மிகவும் தொன்மை காலத்திலே அந்த ஊரிலே வேளாளர்கள் பெரும் பகுதியாக வாழ்ந்து அங்கே அவர்களே அறத்தை நிலைநாட்டக்கூடிய உயர்ந்த சிறப்பான செயல்களிலேயும் ஈடுபட்டு வந்தார்கள். அறத்தை பரிபாலனம் செய்வதும் வணிகத்திலே ஈடுபடுவதும் அந்தந்த பகுதிகளிலே தேவைப்பட்டால் வாழ் வீசுவதும் போர் செய்வதும் என்று இப்படி இவர்களுடைய பணிகள் பலதரப்பட்டதாய் இருந்து வந்துள்ளது. அறத்தின் பால் இவர்கள் கொண்டிருந்த நாட்டம் வேளாளர்கள் என்றழைக்கப்படும் அந்த இனத்தவர்களை மிகவும் சிறப்பிற்குரிய ஒரு நிலையில் வைத்து தமிழக வரலாறு போற்றி வருவதை இலக்கியச் சான்றுகள், கல்வெட்டுச் சான்றுகள், இதிகாச புராணங்கள், திருக்கோயில் வரலாறுகள் என்று பலதரப்பு சான்றுகளிலிருந்தும் அதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்படி அறவழியில் நிற்பதற்கு பெயர் போனவர்களான வேளாளர்கள் குழு ஒன்று இணைந்து அந்த பழையனூர் என்ற ஊரிலே சபை ஒன்று நிறுவி வேளாளர் சபையின் மூலமாய் அந்த ஊரின் தர்ம பரிபாலனம் செய்து வந்தார்கள். இது இப்படி இருக்க அந்த ஊருக்கு ஒரு நாள் மாலை பொழுதில் ஒரு இளைஞன் வந்து சேர்கிறான். அவன் அங்கே வந்து தங்கியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வந்தவன் யார்? அவனுடைய பின்புலம் என்ன? திரு ஆலங்காட்டை அடுத்திருக்கக்கூடிய தொண்டை நாட்டின் தலைநகரமாய் விளங்கும் காஞ்சிபுரத்திலிருந்து இந்த கதை தொடங்குகிறது. காஞ்சி மாநகரம் கல்வியில் கரையிலாதது என்று சிறப்பு பெற்றது. வரலாற்று சிறப்பும் பண்பாட்டு அடையாளங்களும் திருக்கோயில்களாலும் சிறப்பு பெற்ற காஞ்சி மாநகரத்திலே முன்னொரு காலத்தில் அந்தணர் குலத்தில் ஒருவன் பிறந்து வளர்ந்தான். அவனுடைய தந்தையார் அவனுக்கு போதிய கல்வி கேள்விகளிலெல்லாம் நன்கு சிறந்து விளங்கும்படியான வாய்ப்புகளை பெற்றுத் தந்து அவனை நல்வழியிலே வளர்த்தார். பருவமடைந்த போது அவனுக்கு கல்யாணமும் செய்து வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவன் தந்தையை இழந்த மாத்திரத்தில் தன் தந்தையாருக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளுக்காக அவன் காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு காசி மாநகரத்திற்கு சென்றான். காசியிலே கங்கையில் நீராடி விஸ்வநாத பெருமானை வணங்கி வழிபட்டு அங்கே செய்ய வேண்டிய நீத்தார் கடன்கள் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து முடித்து சில காலம் அங்கே வாழ்ந்திருந்தான். அவன் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கியதால் காசியிலே இருந்த பண்டிதர்களோடு அவனுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட பண்டிதர் ஒருவர் அவனை ஒரு நாள் அவன் வீட்டிற்கு உணவு அருந்த வரும்படியாக அழைத்திருந்தார். வீட்டிற்கு அந்த பண்டிதரின் வரவேற்பை ஏற்றுச் சென்ற இந்த இளைஞன் அவர் வீட்டிலே அவருடைய மகளை பார்த்து அவளிடம் காதல் வயப்பட்டான்.
தனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி காஞ்சிபுரத்தில் தன் மனைவி இருக்கிறாள் என்ற செய்தியை மறைத்து அவளோடு இவன் உறவு கொண்டு அவளையும் திருமணம் செய்து கொண்டான். திருமணம் செய்து கொண்ட கையோடு காசியிலிருந்து புறப்பட்டு காஞ்சி மாநகரம் செல்வதற்காக எத்தனித்தான். தன் மனைவி உடன் வர அவன் புறப்பட்ட போது அந்த மனைவியின் உடன் பிறந்த சகோதரன், என் தங்கையை நான் இங்கேயே பிறந்து வளர்ந்து ஒன்றாக இருந்து விட்டோம் நாங்கள் இருவரும், அதனால் அவளை பிரிவதற்கு மனமில்லை, நானும் உன்னுடனேயே காஞ்சி மாநகரம் வருகிறேன், அங்கே சென்று எனக்கேதாவது ஒரு பிழைப்பை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று கூற வேறு வழியில்லாமல் அவனையும் அழைத்து கொண்டு காசியிலிருந்து காஞ்சி மாநகரத்தை நோக்கி புறப்பட்டான். வந்தவன் பல நாட்கள் காடு மலையெல்லாம் கடந்து திரு ஆலங்காட்டு பகுதியின் எல்லையாயிருந்த பழையனூர் பகுதியை அடைகிறான். அந்த ஊரின் எல்லைப்புறத்திலே மாலை ஒளி மங்கக்கூடிய வேளையில் தங்கியிருந்த போது அவனுக்கு வீட்டிற்கு சென்றால் இதன் பின்விளைவு என்னவாக இருக்குமோ என்று பயம் தொற்றியது. அதுவரையில் அவன் அற்பமான எண்ணங்களாலே தன் மனைவியை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ பயம் கொள்ளாது இரண்டாவதாக ஒருத்தியை பொய் சொல்லி திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த எண்ணத்தில் திடீரென்று பயம் கண்ட அவன், இவளோடு நாம் காஞ்சிபுரம் செல்ல முடியாது, அதனால் இவளை இங்கேயே கொலை செய்து விட வேண்டும் என்று எண்ணம் கொண்டான். அப்போது அவன் மைத்துனனை பார்த்து, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது, அருகில் எங்காவது போய் கொஞ்சம் தண்ணீர் சேகரித்து வர முடியுமா என்று பார் என்று ஏவினான். அவனும் தன்னுடைய தங்கை கணவன் கேட்பதினாலே அவனுக்காக வேண்டி தண்ணீர் சேகரித்து வர அருகிலிருந்த காட்டிற்குள் சென்றான். அப்போது தனித்திருந்த தன்னுடைய இரண்டாவது மனைவியை இவன் கழுத்தை நெருத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிவிட்டான். தண்ணீர் சேகரித்து கொண்டு வந்த அண்ணனோ தன் தங்கை இப்படி கொலை செய்யப்பட்டு கீழே கிடப்பதை பார்த்து வருந்தினான். செய்வதென்ன என்று அறியாது இந்த பக்கத்தில் தனக்கு யாரையும் தெரியாத போது தன் தங்கை இறந்த சோகமும் அவனை பெருமளவில் பாதிக்க அருகிலிருந்த ஒரு புளிய மரத்தில் தான் தூக்கிலிட்டு தொங்கினான். இப்படி இருவரும் இறந்துபட்டு போக இந்த அந்தணனோ காஞ்சிபுரத்திற்கு சென்று அவன் தன்னுடைய வாழ்க்கையை பழையது போல் அங்கே தொடங்கி அவனும் இறந்துபட்டு போனான். பல நாட்கள் வாழ்ந்து அவன் இறந்துபட்டு போனாலும் நிராசையாக இறந்த இந்த பெண்ணினுடைய ஆவி பழையனூர் பகுதிகளிலேயே சுற்றி வந்ததாம். இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் உன்னை பழிதீர்த்துக் கொள்வேன் என்று சபதம் செய்து அந்த பெண்ணின் ஆவி அங்கே சுற்றியிருந்ததாம். இந்த அந்தணனும் இறந்துபட்டு போக கொலைபாதகம் செய்தவன் மீண்டும் ஒரு பிறவி அடுத்த ஒரு பிறந்து அதே காஞ்சிபுரத்தில் வணிக குலத்தில் பிறக்கிறான். பிறந்தபோதே அவனுடைய தந்தையார் ஜோதிட வல்லுநர்களைக் கொண்டு அவனுக்கு ஜோதிட சாத்திரம் பார்த்தபோது இவனுக்கு பூர்வஜன்ம பந்தத்தாலே ஏற்பட்ட ஒரு பெண்ணினுடைய ஆவி பகை தீர்த்து கொள்ள காத்திருப்பதால் இவனை சர்வஜாகிரதையாக இருக்கும்படியாய் செய்யுங்கள் என்று அறிவுரை கூறினார்கள். அந்த அளவில் அவனுக்கு ரட்சையாக இருக்க ஆயுதம் ஒன்றையும் செய்து கொடுத்து, இந்த குருவாள் எப்போதும் அவனுடன் இருக்கும்படியாய் பார்த்து கொள்ளுங்கள் என்று அவன் தந்தையாருக்கு ஜோதிட வல்லுநர்கள் அறிவுரை கூறிச் சென்றார்கள். அந்த வணிகரும் தன் பிள்ளையை அன்போடு செல்வச் சிறப்போடு வளர்த்து ஆளாக்கி அவனுக்கு திருமணமும் செய்து வைத்தார். திருமணம் நடத்தி வைத்த நிலையில் அவனுடைய தந்தையார் நோய்வாய்ப்பட்டு இறந்துபட்டு போக, அப்போது அவன் இறக்கும் தருவாயில் ஜோதிடர்கள் இவன் பிறந்தபோது சொன்ன கணிப்புகளையெல்லாம் எடுத்துச் சொல்லி தன்னிடமிருந்த குருவாளையும் ஒப்புவித்து, எந்த நிலையிலும் இந்த குருவாளை நீ பிரிந்து விடாதே என்று உபதேசம் செய்து இறந்துபட்டு போனார். இந்த பிறவியில் மீண்டும் அவன் தன் தந்தையினுடைய அந்த மரணச் சடங்குகளை செய்ய வேண்டி காசி மாநகரத்திற்கு காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டுச் சென்றான். சென்றவன் விதிப்படி அங்கே கங்கையிலே தீர்த்தமாடி விஸ்வநாத பெருமானையும் வழிபட்டு காசியில் செய்ய வேண்டிய சடங்குகளையெல்லாம் செய்து முடித்து தன் தந்தையை இழந்த சோகமாற பெருமானிடம் வேண்டி வணங்கி விடைபெற்று கொண்டு காசியிலிருந்து புறப்பட்டு மீண்டும் காஞ்சி மாநகரத்தை நோக்கி விரைந்தான். வரும் வழியில் முன்ஜென்ம பந்தத்தாலே பழையனூர் பகுதிகளை அடைந்தபோது மாலை சூரியன் மங்கத் தொடங்கியிருந்தபடியால் இன்றைய இரவு இந்த ஊரிலே நாம் தங்கிவிட்டு நாளை விடிந்ததும் புறப்பட்டு காஞ்சி மாநகரம் செல்வோம் என்று எண்ணம் கொண்டான். அந்தபடிக்கே அவன் ஊரை நோக்கி உள்ளே செல்லத் தொடர்ந்தபோது பழையனூர் பகுதிகளிலே ஆவியாகச் சுற்றித் திரிந்த அவனுடைய பூர்வ ஜென்ம மனைவி இவனை கண்டுகொண்டாள். பார்த்த மாத்திரத்தில் ஜன்மாந்திர பந்தத்தால் இவன்தான் நம் கணவன், இவனை நாம் இப்பிறவியிலே கொன்று பழிதீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கே காட்டில் கிடந்த ஒரு கொள்ளிக்கட்டையை கையிலேந்தி அதை தன் பிள்ளையாய் மாறும்படியாகச் செய்து இடுப்பில் அடுக்கிக் கொண்டு தானும் தலைவிரி கோலத்தோடு ஒரு அபலை பெண் போலே இவனை பின்தொடர்ந்தாள். சம்பந்தமில்லாது யாரோ ஒரு பெண் தலைவிரி கோலமாக கையிலே ஒரு பிள்ளையோடு தன்னை நோக்கி விரைந்து வருவதை பார்த்த இந்த வணிகனும் பயந்து போய் ஊருக்குள்ளே ஓடிச் சென்றான். பின்தொடர்ந்து ஓடிய இந்த பெண்மணி ஊரார் முன்பாக அவனை தடுத்து நிறுத்தி, ஐயா, இந்த ஊரில் இருக்கும் வேளாளர்கள் எல்லாம் அறத்திற்கு பெயர் போனவர்கள் என்று அறிவேன். இவன்தான் என்னுடைய கணவன். என் பெயர் நீலி. நான் இவரோடு காஞ்சிபுரத்திலே வசித்து வருகிறேன். காசிக்கு யாத்திரையாகச் சென்று நாங்கள் மீண்டு வரும்போது என்னை இவர் தனியே தவிக்க விட்டுவிட்டு கைக்குழந்தையோடு காட்டிலே விட்டு செல்ல பார்க்கிறார். நீங்கள்தான் இதற்கு நீதி சொல்ல வேண்டும் என்று அங்கே இருந்தவர்களை கேட்டுக்கொள்ள பார்த்திருந்த 70 வேளாளர்களும் ஒன்று சேர்ந்து பார்ப்பதற்கு அபலையாக இந்த பெண் இருப்பதாலும் கையிலே அழுது கொண்ட நிலையிலே ஒரு கைக்குழந்தை இருப்பதாலும் மனமிறங்கி போய், அம்மா, சூரிய அஸ்தமனம் ஆகத் தொடங்கிவிட்டது, இனிமேல் இந்த தீர்ப்பை விசாரித்து நாங்கள் சொல்ல முடியாது. அதனால் இன்று ஒரு இரவு கழியட்டும், நாளை விடிந்ததும் கூடி நாம் இதற்கு தீர்வு காண்போம் என்று கூறினார்கள். அப்போது அந்த வணிகனோ தனக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை, இவள் யாரென்றே தெரியாது என்று பலமுறை மறுத்தான். ஆனால் அங்கே இருந்தவர்களோ அந்த பெண்ணின் பால் இரக்கப்பட்டு, நீங்கள் இருவரும் இன்று இரவு இந்த ஊரிலேயே தங்கியிருங்கள், அதற்கு வசதிகளை நாங்கள் செய்து தருகிறோம், நாளை விடிந்ததும் பார்த்து கொள்ளலாம் என்று கூறினார்கள். அந்த பெண்மணியோ நீலியானவள் கண்ணீர் வடித்தாள். அவள் விட்ட அந்த பொய்க் கண்ணீர்தான் இன்றும் நீலிக்கண்ணீர் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது அவள், ஐயா, அவரிடம் ஒரு குறுவாள் ஒன்று இருக்கிறது. கணவனோடு இரவு இப்படி நான் தனியே தங்கும் போது ஒருவேளை அவர் எங்களை கொன்றுவிட்டால் அதனால் அவரிடம் இருக்கும் அந்த வாளை நீங்கள் பறித்து கொண்டு வைத்து விடுங்கள் என்று கூறினாள். எத்தனையும் அந்த வணிகன் சொல்லியும் தடுத்தும் மறுக்காத அந்த வேளாளர்கள் அந்த கையிலிருந்த குறுவாளை பிடுங்கிவிட்டார்கள். அன்றைய இரவு இருவரும் ஒரு வீட்டில் தங்கும்படியாக ஏற்பாடும் செய்தார்கள். நடு சாமத்திலே பயந்து கொண்டு அந்த வணிகன் இருந்த காலத்தில் இந்த பெண்மணி நீலியாக பேய் வடிவமேந்தி கையிலே கொண்டிருந்த கொள்ளிக்கட்டையால் அவன் தலையில் அடித்து அவனை கொன்று முடித்து தானும் வேதாள உலகத்திற்கு சென்று மறைந்தாள். விடிந்தபோது வந்த வணிகனுடைய கதி இப்படி ஆகிப்போனதை பார்த்த அந்த ஊரிலே காலம் காலமாய் பரம்பரையாக அறம் வளர்த்து வந்த வேளாளர்கள் அத்தனை பேரும் துயருற்றார்கள். தாங்கள் தவறு செய்ததால் ஒருவனுடைய உயிர் போனதே என்று நினைத்து ஏங்கித் துடித்தார்கள். செய்த பிழைக்கு ஒரே கழுவாய் நாமும் நம் உயிர் விடத் துணிவதுதான் என்று எண்ணி பழையனூர் பகுதியிலே ஒரு தீயை வளர்த்து அதிலே ஒருவர் பின் ஒருவராய் அத்தனை பேரும் விழுந்து உயிர் விட்டார்கள். அப்போது 70 வேளாளர்களுக்குள்ளே 69 பேர் ஊருக்குள்ளே இருக்க ஒருவர் காலையிலேயே வயலில் வேலைக்காகச் சென்று விட்டார். அவரும் வயலிலே வெளியில் யாரோ வந்து இந்த செய்தியை கூறிச் செல்ல ஊருக்குள் சென்று நெருப்பில் விழுந்தனையும் கூட தாமதிக்காது கையில் கொண்டிருந்த கலப்பையாலே தன் கழுத்தை அறுத்து கொண்டு கீழே விழுந்து உயிர் துறந்தார் என்று சொல்லப்படுகிறது. அறம் பிழைப்பட்டு போனால் தங்கள் இன்னுயிரை தருவதே வழக்கமாய் கொண்டிருந்த வேளாளர் சபையின் சிறப்பும் இந்த கதையின் மூலமாக அறிந்து கொள்ள கிடக்கிறது. பழையனூர் நீலிக்கதை என்றழைக்கப்படும் இந்த பேய்களும் ஆவிகளும் சம்பந்தப்பட்ட கதையின் மூலமாக அறம் பிழைத்தவர்கள் அடையக்கூடிய நிலையை தெளிவுபடுத்தியிருக்கிறார் கதாசிரியர். இந்த கதையை ஞானசம்பந்த பெருமான் பழையனூர் திரு ஆலங்காட்டு பதிகத்திலே வைத்து பாடுகிறார். சேக்கிழார் பெருமானும் தொண்டை நாட்டு சிறப்பு சொல்லும் போது இந்த கதையை ஒரு பாடலால் பெரிய புராணத்தில் கொண்டாடியிருக்கிறார். சேர சோழ பாண்டிய மன்னர்களெல்லாம் கூட இங்கே வந்து இந்த ஊர் வேளாளர்களின் சிறப்பை தமிழால் பாடி துதித்து அவர்களைப் போலே நாங்களும் அறம் வளர்க்க வேண்டும் என்று கொண்டாடி சென்றிருக்கிறார்கள். இன்றைய தினம் பழையனூர் நீலிக்கதை என்று வழங்கப்படும் தமிழகத்தின் தொன்மையான ஒரு கதையை பற்றி சிந்தித்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.